என்னை வழிநடத்தும் குறட்பாக்கள் எண் 7. வினைவலியும் தன்வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். ஹிட்லர் மிகப்பெரிய ஆள்தான். அவருக்கு இருந்த படை வலுவோடு நீங்கள் ஒப்பிடுகின்ற பொழுது நேச நாட்டு படைகளுக்கு அவ்வளவு படை வலிவெல்லாம் இருக்கவில்லை. ஆனால் கடைசியில் நேச நாட்டு படைகள் தான் வென்றன. ஹிட்லர் படுதோல்வி கண்டான். பல காரணங்கள் இருந்தாலும் கூட இந்த குறளை நீங்கள் பாருங்க. வினைவலி, ஒரு சண்டைக்கு போறீங்கன்னா, ஒரு போருக்கு போறீங்கன்னா, do you have the right cause? நீங்கள் நேர்மையான உண்மையான ஒரு நியாயமான காரணமின்றி எந்த சண்டைக்கு போனாலும் நீங்கள் வெற்றி பெறவே முடியாது. எனவே தான் வள்ளுவர் சொல்கிறார், வினைவலி, the power of the cause இருக்கிறதா, தன்வலி உன்னுடைய ஆற்றல் என்ன, மாற்றான் வலி எதிரியினுடைய வலி என்ன, துணை வலி உன்னுடைய நண்பர்கள் தோழமை சக்தியினுடைய வலிமை என்ன, இதையெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு சண்டைக்கு போகணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவு எடுங்கன்னு ரொம்ப அழகாக சொல்றார் வள்ளுவர். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். நன்றி.